அண்மைச் செய்தி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் குறைந்து ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் குறைந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இன்று ஒரு சவரன் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கிராமுக்கு இருநூறு ரூபாய் விலை குறைந்து பதினான்காயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் குணசுந்தரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். குணசுந்தரி, சொல்லுங்க, இன்று தங்கத்தின் விலை சற்று குறைந்திருக்கும் நிலையில் தொடர்ந்து விலை குறைய வாய்ப்பு இருக்கா? இது பற்றிய விவரம்.
வணக்கம். தங்கம் விலை தற்பொழுது கிராமுக்கு இருநூறு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாயும் குறைந்து ஒரு கிராம் பதினான்காயிரத்து நானூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் தற்பொழுது விற்பனையாகிறது. குறிப்பாக இன்று ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் என்பது குறைந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் விலை என்பது சில நாட்களில் உயர்ந்தும் சில நாட்களில் குறைந்தும் காணப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று தங்கத்தின் விலை என்பது குறைந்திருக்கிறது. நேற்று தங்கத்தின் விலை ஒரு கிராம் பதினான்காயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் சவரன் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனையான நிலையில் தற்பொழுது தங்கத்தின் தங்கத்தின் விலை என்பது இன்று சவரனுக்கு குறைந்திருக்கிறது. குறிப்பாக பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தங்கத்தின் மீதான ஒரு ஈர்ப்பு என்பது தொடர்ந்து அதிகரித்து வந்த சூழலில் தங்கத்தின் விலை என்பது தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக அதுவும் ஏழை எளிய மக்களிடையே தங்கத்தை மீண்டும் வாங்க முடியுமா என்ற ஒரு கேள்வியை ஏற்படுத்தும் வகையில் தங்கத்தின் விலை என்பது தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்று தங்கத்தின் விலை என்பது சற்று குறைந்திருக்கிறது. எவ்வாறு தங்கத்தின் விலை என்பது சற்று குறைந்திருக்கிறதோ அதே அளவிற்கு இன்று வெள்ளியின் விலையும் சற்று குறைந்திருக்கிறது. குறிப்பாக இன்று வெள்ளி கிராமிற்கு இருபது ரூபாய் என்பது குறைந்து ஒரு கிராம் இருநூற்று எண்பது ரூபாய்க்கும், அதே போன்று தங்கத்தை பொறுத்த வரைக்கும் சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் என்பது குறைந்து ஒரு கிராம் பதினான்காயிரத்து நானூறு ரூபாய்க்கும் சவரன் ஒரு லட்சத்து பதினை பதினைந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது.
விரிவான விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி குணசுந்தரி.